ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு சுகியன் அதான் செய்ய போகிறோம். இது இல்லாமல் தீபாவளி போனதே கிடையாது. வாங்க, ஒரு கப் வெல்லத்தை நல்லா பொடிச்சு அதை பாகு எடுத்துக்கலாம். அதில் ஒரு மூடி தேங்காய் துருவினதை போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போது ஒரு கப் கடலைப்பருப்பு வேக வச்சு பொடிச்சதை அதில் சேர்த்து அது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கிளறணும். வெல்லம் பாகு எடுத்துருக்கிறதுனால வந்து உங்களுக்கு சட்டுன்னு இதெல்லாம் இறுகி வந்துடும். அதனால் பயப்படாமல் கிளறலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கிளறினோடனே நல்லா இறுகி வந்துடும். இதை எடுத்து நல்லா ஆற வச்சு உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுக்கு மேல் மாவுக்கு வந்து நீங்கள் மைதாவில் கொஞ்சமாக ஜீனி, கொஞ்சம் உப்பு சேர்த்து அதை கரைச்சும் இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி அதில் தோய்ச்சி போடலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு, இல்லைன்னா அரிசி மாவுலேயும் தோய்ச்சி இதை ரெடி பண்ணலாம். சட்டுன்னு வெந்துடும். அது திருப்பி விடும்போது உடையாமல் திருப்பி விடணும். இல்லைன்னா பூர்ணமெல்லாம் வெளியில் வந்து எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும். சட்டுன்னு செஞ்சிடலாம். அந்த ஸ்வீட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. Thank you.